So hello viewers, welcome to Chess. நான் உங்க சூரஜ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Tata Steel Chess India two thousand twenty four Rapid and பிளிட்ஸ்ங்கிற tournament நடந்துகிட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுல ரவுண்ட் ஒன் அண்ட் ரவுண்ட் டூல என்ன நடந்துச்சு நமக்கு ஆல்ரெடி தெரியும், நம்ம ஆல்ரெடி பார்த்திருந்தோம். அதுல ரவுண்ட் டூல அர்ஜுன் எரிகேசி வர்சஸ் விதித் குஜராத்திங்கிற கேமையும் பார்த்திருந்தோம். ஸோ இதுதான் அதோட ஸ்டாண்டிங்ஸ். ஸோ ரிசல்ட்ஸ் இப்படிதான் போயிருக்கு. ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரவுண்ட் த்ரீல என்ன நடந்துச்சுங்கிறத பார்க்க போறோம். ஸோ ரொம்ப டிலே பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ ரவுண்ட் த்ரீல நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பேரிங்லாம் நடந்திருக்கு. ரவுண்ட் த்ரீல வந்து என்னைக்கு நடந்திருக்குன்னா thirteenth of November two thousand twenty four, the day I'm recording this video தான் நடந்திருக்கு அட் ஃபைவ் பிஎம். நம்ம பேரிங்ஸ் பார்த்தோம்னா போர்டு நம்பர் ஒன்ல Wesley So versus Vincent Keymer, board number டூல Arjun Erigaisi versus S L Narayanan, board number த்ரீல Magnus Carlsen versus Vidit Gujrathi, board number ஃபோர்ல Daniel Dubov versus Nihal Sarin and board number ஃபைவ்ல Nodirbek Abdusattorov versus Praggnanandhaa. So ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பேரிங்ஸ். ஸோ நம்ம பார்க்க போறது இன்னைக்கு யாரோட கேம் பார்க்க போறோம்னா, போன ரெண்டு வீடியோலையும் போர்டு நம்பர் ஃபோரோட கேமே பார்த்து போர் அடிச்சு போச்சுங்கனால இன்னைக்கு நம்ம பார்க்க போறது board number three the GOAT Magnus கார்ல்சனோட game தான் பார்க்க போறோம். ஸோ மேக்னஸ் கார்ல்சன் வந்து விதித் குஜராத்தி கூட ஆடுறாங்க ஒயிட் பீசஸோட. ரொம்ப டிலே பண்ணாம வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
மேக்னஸ் கார்ல்சன் வந்து ஒயிட் பீசஸ்ல ஆடுறாங்க. இ மேக்னஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது இந்த வாட்டி, ஏன்னா இ ஃபோர் தான் அவங்களோட ஃபேவரேட். ஸோ என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். E five, knight F three, knight C six and bishop to B five. Called the Ruy Lopez. High லெவல்ல வந்து நிறைய பேர் ஆடுவாங்க இதை, கிராண்ட் மாஸ்டர்ஸ்லாம்.
Terminology.
So இதுல குவிக்கான டிராஸும் வரும், ரொம்ப டிசைசிவான கேம்ஸும் வரும். ஸோ அந்த மாதிரி வெர்சடைலான ஓப்பனிங் இது. என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். Knight F six, இது called the Berlin Defence and castles, knight captures E four, rook to E one. So இந்த இடத்துல டி ஃபோருங்கிறது தான் மெயின் மூவ். நிறைய இப்பெல்லாம் டி ஃபோர் தான் ஆடுறாங்க. ரூக் டி ஒன்ங்கிறது ஆடுறது கம்மியாயிருச்சு. For some reason D four ஆடாம ரூக் டு இ ஒன் ஆடி இருக்காரு மேக்னஸ் கார்ல்சன். இது அவரோட preparation maybe. So knight to D six, knight captures E five and bishop to E seven and bishop to F one. இதெல்லாம் தியரி கைஸ். இதெல்லாம் வந்து நிறைய ஆடி இருக்காங்க இது வரைக்கும். ஓப்பனிங் பின்னாடி போனோம்னா இதுக்கு நிறைய ஐடியாஸ் இருக்கு. அது ரொம்ப காம்ப்ளெக்ஸான ஐடியாஸ், அதனால நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம் அதெல்லாம். Knight capture E five, rook capture C five, castles and D four. So இப்போ இந்த பிஷப் ஓப்பன் ஆகுது, இந்த டயகனல் ஓப்பன் ஆகுது பிஷப்புக்கு. ஸோ அந்த இடத்துல போடணும் நான் சொல்ல வரல, டயகனல் ஓப்பன் ஆகுதுன்னு சொல்ல வரேன். Bishop F six, rook to E one, rook to E eight, bishop F four develop பண்றாங்க. Rook capture E one, queen capture E one, knight to E eight. So idea என்னன்னா இப்போ டி ஃபைவ்னு புஷ் பண்ணணும். இந்த நைட் இங்க இருந்து ஆக்வர்ட்லி பிளேஸ்டு. ஸோ அதை இ எயிட் கொண்டு போய் அப்புறம் அதை ரீரூட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ சி த்ரீ, இந்த பான் இப்போ வந்து நல்ல டிஃபெண்ட் ஆயிருக்கு. D five, knight to D two, so knight to F three வரணும். Bishop F five, queen to E three, knight to D six. நான் பார்த்திருந்தோம் ஆல்ரெடி நைட் டு இ எயிட் போயிருந்தாங்க. இப்போ டி ஃபைவ் தள்ளதுக்கு அப்புறம் நைட் டு டி சிக்ஸ் திருப்பி வந்திருக்காங்க. இப்போ ஏன்னா அது நல்ல ஸ்கொயர், பிஷப்பும் வெளில வந்ததுனால அது கொஞ்சம் நல்ல ஸ்கொயர் மாதிரி தெரியுது. ஆனா இந்த பொசிஷன்ல நீங்க பாத்தீங்கன்னா டேட்டா பேஸ்ல எல்லாமே ஆல்மோஸ்ட் எல்லாமே டிரா தான். நான் பதினஞ்சு கேம் பார்த்ததுல ஒரே ஒரு கேம் மட்டும் தான் டிசைசிவா போயிருக்கு. இவங்க பன்னெண்டுமே டிரா. ரொம்ப டிராயிஷான ஒரு ஓப்பனிங் இது. எப்படி கண்டினியூ பார்ப்போம். H three, H six, rook to E one, bishop to G five and G four.
அட்டாக் பண்றாங்க. Bishop captures F four, queen captures F four and bishop H seven, C four, takes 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 take. F seven மேல வேற level pressure. Bishop G six protect பண்ணிக்கிறாங்க. ரூக் டு இ ஃபைவ் சொல்லிட்டு ரூக் லிஃப்ட் பண்றாங்க. ஐடியா வந்து டெவலப் பண்றது. So king to F eight, queen to E three சொன்ன மாதிரியே டெவலப் பண்ணிருக்காங்க. Queen to D six, H four, queen to D seven. So இந்த பொசிஷன் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி அன்கிளியரா தான் இருக்கு எல்லாமே. ஆஹ் எந்த சைடு கிட்டயும் அவ்வளவா அட்வான்டேஜா எதுவுமே இல்லை. ஆனா ஒயிட் சைட்ல ஆடுறது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மேக்னஸ் கார்ல்சன். அவங்க வந்து காத்துல இருந்து கூட அட்வான்டேஜ் எடுப்பாங்க. அது எப்படின்னே தெரியாது. அவுட் ஆஃப் தின் ஏர் அவங்க அட்வான்டேஜ் எடுப்பாங்க. அதனால அவங்க வேர்ல்ட் சாம்பியன் ஆயிருக்காங்க. ஆஹ் அவங்க வந்து அவங்க கிட்ட இருக்க ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, he knows so chess so well. So இந்த பொசிஷன்லயும் அவங்க எப்படி அட்வான்டேஜ் எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்பயே வந்து இந்த ஜி ஃபோர் ஹெச் ஃபோர்லாம் வந்திருக்கு. ஸோ ஆட்டம் சூடு பிடிக்க போகுது இந்த வாட்டி.
செம்ம சீனுக்குது இன்னைக்கு.
To E eight and H five, the pawn comes, bishop to H seven. இப்போ இந்த பிஷப் இங்க உள்ள போய் மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை.
இப்போ இது வெளில வர்றது ரொம்பவே கஷ்டம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளில எடுத்துட்டு வரணும் விதித் குஜராத்தி. பிஷப் டு பி ஃபைவ்னு சொல்லிட்டு ஸ்கியூவர் பண்றாங்க. ஆனா இந்த ஸ்கியூவர் வந்து ரொம்ப நல்ல ஸ்கியூவர்லாம் கிடையாது. சி சிக்ஸ் சொல்லிட்டு வெளில தள்ளி விட்டுறலாம். So bishop to C four. ஆனா இப்போ இந்த சீக்வன்ஸ்னால என்ன இருக்குன்னா, இந்த பான் இங்க இருந்தது இங்க வந்துச்சு. எஃப் சிக்ஸ் ரூக்கை விரட்ட ட்ரை பண்றாங்க. ஆனா இது ஒன்றும் பெரிய அட்டாக்லாம் கிடையாது. ஏன்னா பின்ல இருக்கு. நீங்க என்னதான் வந்து வேற ஏதாவது மூவ் ஆனாலும் இந்த இதெல்லாம் எடுக்க முடியாது. So rook rook capture C eight, king capture C eight, queen to B eight, king E seven and bishop to E two, bishop to E four, queen capture C seven. நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்டா நான் போயிட்டேன். ஆனா இங்க பிஷப் டு இ ஃபோருங்கிறது வேஸ்டான மூவ். ஏன்னா இப்போ இங்க பிஷப் டு இ ஃபோருங்கிறது ஐடியா ஆல்மோஸ்ட் இது ஐடியாங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா பிஷப் டு டி ஃபைவ்னு சொல்லிட்டு இது மேல ப்ரெஷர் போடலாம், ஓகே I accept. ஆனா இங்க ஒரு பான் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி எண்ட்கேம் பொசிஷன்ல பான், அதுவும் இந்த மாதிரி ஒரு ஃபிளாங்க் பான்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க வந்து எண்ட்கேம்ல ஆல்மோஸ்ட் எல்லா பானுமே இம்பார்ட்டன்ட். நீங்க எல்லா பானையும் பார்த்துட்டு தான் ஆகணும். இந்த மாதிரி ஒரு பான் விட்டு கொடுக்கிறது வந்து எனக்கு யோசி தான். இல்ல queen capture seven, bishop to D five, A ஃபோர்னு சொல்லிட்டு பான் புஷ் பண்றாங்க. எஃப் ஃபைவ்னு சொல்லிட்டு கவுண்டர் அட்டாக் பண்றாங்க. Queen to B eight and இந்த பொசிஷன்ல விதித் வந்து எஃப் கேப்சர் ஜி ஃபோர்னு சொல்லிட்டு ஆடுறாங்க. ஆனா இந்த எஃப் கேப்சர் ஜி ஃபோருங்கிறது அகைன் ஒரு இன்அக்யூரசி. ஏன்னா இந்த பொசிஷன்ல குயின் டு இ ஃபைவ் ஆடும்போது இந்த குயின் உள்ள வந்துருது. அண்ட் இங்க பாத்தீங்கன்னா கிங் டு ஹெச் டூ. கொஞ்சம் கொஞ்சமா என்னதான் வந்து பான்ஸ் எல்லாம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா கவுண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா one two three four five, one two three four five. என்னதான் பான் இதெல்லாம் ஈக்குவலா இருந்தாலும் பொசிஷனை கொஞ்சம் பாருங்க. இந்த குயின் இங்க ஒண்ணுமே பண்ணல, சும்மா உட்காந்துருக்கு வெட்டியா. ஆனா இங்க பாத்தீங்கன்னா இந்த ஒயிட் குயின் வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கா. இந்த பிஷப் வந்து இந்த ஒரு ஃப்ரீ டயகனல் இருக்கு. ஸோ இங்க பிளஸ் த்ரீ அட்வான்டேஜ் கொடுக்குது. Bishop to D three, bishop to F five, இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஐடியாஸ் இருக்கு. So, பாப்பா என்ன பண்றாங்க. ஆனா பிஷப் கேப்சர் எஃப் த்ரீன்னு சொல்லிட்டு ஆடுறாங்க. பான் கேப்சர் எஃப் த்ரீ. ஆனா இந்த பான் இப்போ ரொம்பவே weak. King G three and king C eight. இந்த பான் எனக்கு வேணானே சொல்லிட்டாங்க குஜராத்தி. ஏன்னா அவங்க டைம் சுச்சுவேஷன் பாருங்க. Magnus Carlsen has five minutes, Vidit has twenty two seconds. எவ்வளோ ten time twenty times more time இருக்கு மேக்னஸ் கார்ல்சனுக்கு. So king to C eight. ஆனா கிங் டு எஃப் ஃபோர் இங்க ஒரு இங்க ஒரு பான் போயிட்டு இருக்கு. இது அப்படியே கூட எடுத்திருக்கலாம். இதை நீங்க அப்படியே எடுக்கலாம். ஆனா மேக்னஸ் கார்ல்சன் இதை ஒண்ணு பாக்குறாங்க. இதை எடுத்தீங்கன்னா இந்த குவீனுக்கு ஆக்டிவ் பிளே கிடைக்குது. நீங்க கிங் டு இ டூன்னு போனீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த குவீன் உள்ள வந்துருச்சா? இந்த குவீன் சம்மந்தமே இல்லாம இங்க இருந்துச்சு. அதை வந்து இங்க நம்மளே நம்ம தலையில மண்ணை வாரி வச்சுக்கிட்டோம். மேக்னஸ் கார்ல்சன் ரியலைஸ் பண்ணி அதை எடுக்கல. So king to F four ஆடுறாங்க, king to D eight and இப்போ எடுக்கிறாங்க. இப்போ இப்பயும் ஒண்ணு கெட்டு போ இப்பயும் ஒண்ணு கெட்டு போல, இங்க வரதான் செய்யும். ஸோ ஆனா எதுக்கு அந்த மாதிரி ஆடினாங்கன்னு கேட்டீங்கன்னா ஆடல. குவீன் டு எஃப் செவன் ஏன் கிங் டு எஃப் ஃபோர்? அதுக்கு நீங்க அப்படியே எடுத்துக்கலாம். இந்த பொசிஷன் is unclear. Magnus ஆடணும், டீகோட் பண்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. பார்ப்போம். King queen to F seven was ஓகேயான move. நீங்க வந்து திருப்பி சொன்ன மாதிரி king queen to F three தான் போயிருக்கணும். ஆனா queen to F seven also is okay. So queen to F seven, king to G three, queen to B three, king to G two, queen captures D two and queen captures D செவனுக்கு அப்புறம் இப்போ நீங்க பாத்தீங்கன்னா Magnus Carlsen is clear pawn up and Magnus Carlsen கிட்ட ரெண்டு நிமிஷம் இருக்கு. ஆனா விதித்துக்கு வெறும் பதிமூணு செகண்ட் தான் இருக்கு யோசிக்கிறதுக்கு. நீங்க மேக்னஸ் கார்ல்சனுக்கு அகேன்ஸ்டா ஆடிக்கிட்டு பதிமூணு செகண்ட் வச்சிருந்தீங்கன்னா என்ன நடக்கும் பாத்துருவோம். குவீன் டு டி டூ என்ன கேசி? ஏன்னா இந்த மூவ் ஒண்ணுமே பண்ணல, ரொம்ப வீக்கான மூவ். இந்த பானை டிஃபெண்ட் பண்ணது அவ்வளவுதான். ஆனா குவீன் டி ஃபைவ் அப்புறம் இன்னும் மச் ஆக்டிவிட்டி கிடைக்குது. இந்த ஸ்கொயர் வீக்கா இருக்கு. King to D seven, A five சொல்லிட்டு புஷ் பண்றாங்க ஃபிளாங்க் பானை. Queen to D one, F three, queen to C one and queen G seven, king eight and queen to F six, queen D two, king H three, king D seven. This is again an inaccuracy. ஏன்னா queen to G seven or queen to F செவனுக்கு அப்புறம் திருப்பி king, your king is getting boxed in almost. ஏன்னா இங்க ஏ ஃபைவ் பான் இருக்கா, இந்த ஏ ஃபைவ் பான் வந்து இந்த பி சிக்ஸ் ஸ்கொயர் கட் பண்ணி விடுது. நீங்க குவீன் டு இ எயிட் ஆடினீங்கன்னா உங்களோட பொசிஷன் ஒன்றும் அவ்வளோ இதுவா இல்லை அண்ட் உங்க பான்ஸும் வந்து டக் டக் டக்குன்னு முன்னாடி போயிடும். அதனால clear advantage for Magnus Carlsen. King to D seven, F four, queen D three, king king F five, queen captures H five. என்னதான் ஒரு பான் போனாலும் கிங் எஃப் சிக்ஸ் நீங்க அண்ட் குவீன் டு எஃப் த்ரீக்கு அப்புறம் கிளியர்லி நீங்க பாத்தீங்கன்னா queen to B eight or F five or something and E சிக்ஸ்ல மாட்டிக்கிச்சு king. So an absolute monstrous game by Magnus Carlsen சொல்லலாம். தெறிக்க விடுறாங்க அவங்க ஆப்போனன்ட்ஸை. நீங்க பாத்தீங்கன்னா விதித் குஜராத்தி வந்து ஒன்னும் அவ்வளோ பெரிய மிஸ்டேக்லாம் பண்ணல, ஒரு சின்ன இன்னக்யூரசி தான் பண்ணாங்க. எங்க எங்க அதுவும் கரெக்டா எஃப் கேப்சர்ஸ் டி ஃபோர்ல, எஃப் கேப்சர்ஸ் டி ஃபோர் கூட கிடையாது, பிஷப் இ ஃபோர்ல பண்ணாங்க ஒரு இன்அக்யூரசி. அது வரைக்கும் கேம் ஸ்மூத்தா போயிட்டு இருந்துச்சு. பிஷப் டி ஃபோர்ல பண்ண ஒரே மிஸ்டேக் தான், கதை முடிஞ்சு. ஃபுல்லா நல்ல மூவா பண்ணி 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 இந்த மாதிரி ஒரு எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க பத்தியா நீ, அந்த அந்த மாதிரி தான் ஒரு பொசிஷன்ல வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. And yeah, this is a very tough position for anybody to handle against Magnus Carlsen. Takes H five, queen to D six and H five was a very bad move. ஏன்னா குயின் டு டி சிக்ஸ்க்கு அப்புறம் A six and then this pawn is just rolling. நீங்க இதை எடுத்தீங்கன்னா கூட king captures A six, king to C seven and then F five or something and it's just absolutely winning. Or அது கூட வேணாம், queen to D six, king D seven, F five, H ஃபோர்னா queen to B six, king to C eight and C six mate threaten பண்றாங்க. So queen to C three, king F seven. So yeah, it's absolutely losing for Vidit. நீங்க ஹெச் ஃபைவ் ஆடி இருக்க கூடாது. ஸோ ஆனா அதை ஆடி இருக்காங்க எதுக்கோ. இன்ஜின் வந்து பிளஸ் நைன்டி நைன் கொடுக்குது C six and engine shows mate in twenty one, mate which can be found only by Hikaru. So queen to C three, king G six, queen H three, check, takes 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 takes. And இந்த பொசிஷன் நீங்க பாத்தீங்கன்னா very important thing for all the beginners. இங்க பாத்தீங்கன்னா ஒரு பான் இங்க இருக்கா, இந்த கிங் இங்க, இந்த பிளாக் கிங் இங்க இருக்கு. ஸோ ரெண்டுமே வந்து ஒரு ஒரு ஃபைல் தான் தள்ளி இருக்கு இந்த பானுக்கு. ஸோ ஆனா இது எப்படி யாருக்கு அட்வான்டேஜ்னா ஒயிட்டுக்கு தான் ஒயிட்டுக்கு தான் அட்வான்டேஜ். ட்ரா ஆகாது. யூஸ்வலா அப்போசிஷன்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு இந்த மாதிரி எண்ட் கேம்ஸ்ல. அப்போசிஷன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கிங் இங்க ஆடி இது ரெண்டும் வந்து ஒரு ஃபைல் தள்ளி இருக்கணும். ஸோ இதுக்கு பேர் அப்போசிஷன். ஆனா இதுக்கு பேர் அப்போசிஷன் ஆனா இதுக்கு பேர் அப்போசிஷன் கிடையாது. This is not called opposition, only this is called opposition. So இந்த மாதிரி உங்களோட கிங் அப்போசிஷன் பிடிச்சிருச்சுன்னா அப்ப நீங்க வின்னிங்க. நீங்க நீங்க ஆடும்போது அப்போசிஷன் வருதுன்னா நீங்க வின்னிங்க. ஆப்போனன்ட் இப்போ நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து டிரா பொசிஷன், இங்க டிரா, இங்கே டிரா. ஏன்னா இப்போ இந்த மாதிரி ஆடும்போது அவங்க அப்போசிஷன் பிடிச்சிடுறாங்க. ஸோ இது வந்து ஒரு டிரா. ஆனா இந்த சைடு வேஸ் அப்போசிஷன் விட்டுருங்க. சைடு வேஸ் அப்போசிஷன் வந்து நீங்க எடுத்தாலும் எடுக்கலனாலும் அது வந்து உங்களுக்கு வின்னிங் தான். ஆனா இந்த மாதிரி வெர்டிகல் அப்போசிஷன் வெர்டிகல் அப்போசிஷன் வந்து அவங்க பிடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு வந்து லூசிங் ஆகும். ஒன்லி when இந்த பான் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ரேங்க் கீழே இருக்குன்னா அந்த மாதிரி இருந்தா உங்களுக்கு வந்து அது கண்டிப்பா ஒரு லூசிங். நீங்க வந்து இப்படி இருந்து இப்படி இருந்து இப்படி வந்துச்சுன்னா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது கிளியர்லி உங்களுக்கு வந்து லூசிங் கிடையாது, டிரா. நான் லூசிங்னு சொல்றேன், draw. So it was a very interesting interesting thing. ரொம்ப போரிங் ஆக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ கிங் டு அவங்க என்ன ஆடுறாங்கன்னா கிங் டு இ சிக்ஸ் ஆடல, கிங் டு இ செவன் ஆடுறாங்க. மேக்னஸ் வந்து கிங் டு ஜி சிக்ஸ் போய்க்கிறாங்க. King to F eight and king to F சிக்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஆப்போசிஷன் பிடிச்சிடுறோம். அண்ட் அவங்க நம்மளோட பானும் ஒரு ரேங்க் விட்டு செகண்ட் ரேங்க்ல இருக்கு, second rank from the king. அதனால this is just completely winning. Continuation வந்து like king to G eight போனாலும் சரி, ஜி எயிட் போனாலும் சரி, நீங்க இந்த சைட் போனீங்கன்னா இப்படியே சுத்துறதுக்கு நான் இப்படி போயிருவேன். இப்படி போனா என் பான் இப்படியே போயிடும். சிங் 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 செக்கு முடிஞ்சு போச்சு. ஸோ அவ்வளவுதான் இந்த கேம். அவ்வளவுதான் கைஸ். ரொம்ப சிம்பிளான கேம் தான். சிம்பிளான கேம் கிடையாது, சிம்பிளான எண்ட் கேம். ஆனா கேம் வந்து Magnus Carlsen the way he just dominated from just one one accuracy. ஒரே ஒரு பான் தான் விட்டு கொடுத்தாங்க விதித். ஆனா அந்த ஒரு பானை வச்சுக்கிட்டே நான் வந்து ரூல் பண்ணி காட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் it's just pure domination from Magnus Carlsen. Vidit Gujrathi is having a tough time guys. அவங்க வந்து லாஸ்டா ஒலிம்பியாட்ல நல்லா ஆடின மாதிரி நம்ம பார்த்தோம். ஆனா சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ்ல கூட ஒழுங்கா ஆடல. ஸோ சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ்ல ஒழுங்கா ஆடல. அதுக்கப்புறம் எதுவுமே ஒழுங்கா சரியா போல அவங்களுக்கு. அதுவும் கரெக்டா சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ்ல சொல்லணும்னா விதித் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே ஃபர்ஸ்ட் அர்ஜுன் எரிகேசி கூட கம்ப்ளீட்லி வின்னிங் பொசிஷன்ல இருந்தாங்க. நீங்க ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். It was very big heart break. கரெக்டா வின்னிங் பொசிஷன்ல இருந்து அதை டிரா கொண்டு வந்து டிரால இருந்து லூசிங் ஆக்கிட்டாங்க. அவங்களோட எமோஷன்ஸ் நீங்க பாத்துருக்கணும். முடிஞ்சா நான் ஸ்கிரீன்ல போடுறேன். இந்த மாதிரிலாம் யாரும் எந்த செஸ் பிளேயருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி இருக்கும் அவங்களோட ரியாக்ஷன்ஸ்லாம். ஏன் இந்த டோர்னமெண்ட்லயும் அவங்களுக்கு அதே பேட் ஃபார்ம் கண்டினியூ ஆகுது. ஏன்னா இது வரைக்கும் அவங்க வந்து ஆல்மோஸ்ட் எதுவுமே நல்ல ரிசல்ட்டா எதுவுமே வரல. So yeah, that's it for this game. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. டாடா ஸ்டீல் பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம எஸ்ஜே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ that நான் டாடா ஸ்டீல் பத்தி அப்லோட் பண்ற மோஸ்ட் ஆஃப் the videos உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் டக் டக் டக்னு வந்துகிட்டே இருக்கும். யா, thank you for வாட்சிங்.
வரட்டா மாமே?
பாய்.